எல்லாருக்கும் வணக்கம். நான் ஓம் பிரகாஷ் பேசுகிறேன். இது வரைக்கும் நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போகிற எல்லா வீடியோஸும் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காமிக்கும். மேலும் வீடியோக்குள்ளே போகிறது முன்னாடி பார்த்தீங்கன்னா உங்கள் ஜாதகத்தை பற்றியோ அல்லது வந்து பார்த்தீங்கன்னா ஜோதிடத்தை பற்றியோ உங்களுக்கு ஏதாவது கேள்வியோ சந்தேகம் இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். குறிப்பாக நீங்கள் கமெண்ட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா உங்கள் பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடம் குறிப்பிட்டு உங்களோட கேள்விகளோடு கமெண்ட் பண்ணுங்கள். நிச்சயமாக எல்லா கமெண்ட்ஸ்க்கும் நான் ரிப்ளை பண்ணுறேங்க. இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கடக ராசியில் பிறந்தவங்களுக்கு 2024ஆம் ஆண்டு செப்டம்பர் மாத ராசி பலன்களை பற்றி நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். இந்த செப்டம்பர் மாதம் நல்ல ஒரு ஏற்றம், நல்ல ஒரு வளர்ச்சியை கண்டிப்பாக கொடுக்க போது, நல்ல ஒரு மாற்றங்களுக்கான ஒரு விதையை நீங்கள் விதைக்க போகிறீங்க அப்படின்னு சொல்லலாம். புதிய புதிய விஷயங்களை நீங்கள் கையாளுறது மூலமாக வாழ்க்கையில் நல்ல ஒரு ஏற்றத்தை நீங்கள் பார்க்க போகிறீங்க அப்படின்னு சொல்லலாம். சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். கடகராசி அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா சந்திரன். நட்சத்திரங்களை பொறுத்த வரைக்கும் கடகராசியில் புனர்பூசம், பூசம், ஆயில்யம் ஆகிய 3 நட்சத்திரங்களை கொண்டுள்ள ஒரு ராசி தான் இந்த கடகராசி. கடகராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் அதாவது இன்றைக்கு அதிகமான ஒரு கஷ்டங்கள், அதிகமான ஒரு மன அழுத்தத்தில் இருக்கக்கூடிய ராசினா அது கடகராசிக்காரங்க தான். கும்பத்துக்கு அடுத்தபடியே கடகராசிக்காரங்க அதிகமான ஒரு கஷ்டத்தில் இருக்கீங்க அப்படின்னு சொல்லலாம். காரணம் அஷ்டம சனி, ராசிக்கு 8ஆம் இடத்துல சனி பகவான் வந்து வலுத்து உட்காந்துருக்காங்க. அது இல்லாமல் இந்த ஆகஸ்ட் மாதமும் பார்த்தீங்கன்னா 2ல் சூரியன், 8ல் சனி. ஸோ குடும்ப வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகள், கருத்து வேறுபாடுகள், ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விட்டு கொடுத்து போகின்ற தன்மை வந்து குறைவாக இருந்திருக்கும். அதனாலேயே வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒத்துமையாக இருந்தவங்க கூட <clears throat> இந்த காலகட்டங்களை சண்டை போட ஆரம்பிச்சிட்டு இருப்பீங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒத்துமையாக இருக்கிறவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எந்த பிரச்சனை வந்தாலும் சமாளித்து ஒத்துமையாக இருக்கிறவங்களுக்கு அந்த குடும்பத்தில் யாரோ ஒருத்தருக்கு ஏதாவது ஆரோக்கிய குறைபாடு ஏற்பட்டிருக்கலாம். ஸோ இந்த மாதிரியான வழியில் கொஞ்சம் பிரச்சனையை கொடுத்துருக்கும், குடும்பத்தில் கொஞ்சம் சண்டைகளை கொடுத்துருக்கும், கருத்து வேறுபாடுகளை கொடுத்துருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஃபினான்ஷியலாக வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருந்திருப்பீங்க ஒரு 2.5 வருஷத்துக்கு முன்னாடி. ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து ஸ்ட்ரகிள் பண்ண ஆரம்பிச்சிட்டு இருப்பீங்க. அது இல்லாமல் வேலை செய்கிற இடத்துலையும் பார்த்தீங்கன்னா அந்த ஒர்க் லோடு, அந்த பணிச்சுமை அப்படின்ற விஷயம் ரொம்ப அதிகமாக இருக்கும் இந்த நாட்களில். ஏன்னா ரொம்ப அதிகமாக எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்ப வேலை வந்து லேசாக இருக்கிற மாதிரி தெரியும், சீக்கிரமாக முடிச்சு கிளம்பிடுவோம். ஆனால் உங்களுக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா வேணும்னே உங்களை வச்சு செய்கிற மாதிரி தோணும். என்னடா இது நம்மளை மட்டும் ஏன் இவ்வளோ நேரம் வேலை வாங்குறாங்க, நமக்கு மட்டும் ஏன் இவ்வளோ வேலையை கொடுக்குறாங்கன்ற ஒரு எண்ணங்கள் எட்டி பார்க்கும் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும். அது மட்டும் இல்லாமல் ராசிக்கு 5ஆம் இடத்தை சனி பகவான் பார்த்ததுனால அந்த குழந்தைகள் சம்மந்தப்பட்ட வழியிலும் சரிங்க, அதிர்ஷ்ட வாய்ப்புகள் சம்மந்தப்பட்ட வழியிலும் சரிங்க, என்னடா இது நமக்கு அதிர்ஷ்டமே இல்லை போலயே அப்படின்ற ஒரு எண்ணத்தையும் ஒரு ஏக்கத்தையும் கொடுத்துருக்கோம். ஸோ எதை எடுத்தாலும் ஒரு தடை, ஒரு தாமதம், ஒரு தோல்வின்னு சொல்லிட்டு எதில் கை வச்சாலும் அந்த கால் வைக்கிறதெல்லாம் கண்ணி வெடி வைக்கிறாங்கன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா. அந்த மாதிரி எதில் இறங்கினாலும் சரிங்க அது ஒரு பிரச்சனை, ஒரு வில்லங்கம் இருக்கேன்னு சொல்லிட்டு வருத்தப்படக்கூடிய சில விஷயங்களையும் சனி பகவான் கடந்த காலங்களில் கொடுத்திருப்பார். அது மட்டும் இல்லாமல் 10ஆம் இடத்து சனி பகவான் பார்த்தனால தொழில் ரீதியாகவும் பார்த்தீங்கன்னா புதிதாக தொழில் ஆரம்பித்து நஷ்டமாகிறது, தொழில் சரியாக போகாமல் போகிறது. ஸோ இந்த மாதிரியான அமைப்புகளையும் சனி வந்து கொடுத்துருக்கும் கடந்த காலங்களில். ஸோ இவ்வளவு கஷ்டங்கள், இவ்வளவு போராட்டங்கள், குடும்ப வாழ்க்கையிலையும் பிரச்சனை, வேலை ரீதியாகவும் பிரச்சனை, காதல் வாழ்க்கையிலையும் பிரச்சனை. ஸோ இந்த மாதிரி எதை எடுத்தாலும் ஒரு பிரச்சனை அப்படின்றது கடகராசிக்காரர்களுக்கு பழகி போன ஒன்றா இருந்திருக்கும் கடந்த காலங்களில். இப்போ தான் இந்த புனர்பூசம், பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு மெல்ல மெல்ல ஒரு ரிலீஃப் கிடைக்க ஆரம்பிக்கும் இனி வரும் காலகட்டங்களில். சரி, இந்த மாதம் எப்படி இருக்கும்?
ஆகஸ்ட் மாதம் போயிடுச்சு. ஆனால் இந்த செப்டம்பர் மாதம் நல்ல ஒரு மாற்றங்களை கண்டிப்பாக கொடுக்க போது வாழ்க்கையில் அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கான ஒரு விதையை நீங்கள் விதைக்க போகிறீங்க அப்படின்னு சொல்லலாம் இந்த டைமை பொறுத்த வரைக்கும். ஏன்னா ராசிக்கு 3ஆம் இடத்துல சூரியனும் புதனும் சேர்ந்திருக்க போகிறாங்க. இந்த மாதத்துடைய செகண்ட் ஹாஃப்லேருந்து நல்ல ஒரு மாற்றம், நல்ல ஒரு ஏற்றம் கடகத்துக்கு காத்துட்ருக்கு அப்படின்னு சொல்லலாம். புதிய புதிய முயற்சிகள், புதிய புதிய அனுபவங்கள் மூலமாக நிறைய விஷயங்கள் நீங்கள் கற்றுட்ருப்பீங்க. ஒரு பக்குவத்துக்கு வந்துட்டு இருப்பீங்க. வாழ்க்கைனா இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்குவப்பட வச்சிருப்பார் சனி பகவான். ஏன்னா சனி மட்டும்தான் கஷ்டத்தின் மூலமாக வாழ்க்கையினுடைய மற்றொரு பக்கத்தை காண்பிக்கக்கூடியவர் சனி பகவான் தான். மற்ற எல்லா பிளானட்ஸும் சந்தோஷத்தை கொடுத்து ஒரு கஷ்டத்தை கொடுக்கும். ஆனால் சனி மட்டும்தான் கஷ்டத்தை கொடுத்து வாழ்க்கைனா இதுதான், இப்படி தான் இருக்கும் வாழ்க்கை அப்படின்னு சொல்லிட்டு அடித்து கற்றுக் கொடுக்க வைப்பார் சனி பகவான். ஸோ அதை வந்து நல்லதுன்னு நினச்சிக்கோங்க இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும். அது மட்டும் இல்லாமல் மாணவ மாணவிகளை பொறுத்த வரைக்கும் ஸ்டடீஸில் நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட், நல்ல ஒரு க்ரோத் கண்டிப்பாக பார்க்க போகிறீங்க. செப்டம்பர் 15க்கு அப்புறம் லைஃப் ரொம்ப நல்லா இருக்கும். நல்ல ஒரு ஏற்றத்தை பார்ப்பீங்க. லைஃப் இது நாள் வரைக்கும் பட்ட கஷ்டங்களுக்கு மெல்ல மெல்ல ஒரு ரிலீஃப் கண்டிப்பாக கிடைக்கும். ஏன்னா சுக்கிரனும் ஓரளவுக்கு வலுவாயிடார் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும். அப்போ 4ஆம் இடத்துல சுக்கிரன் வளர்த்துட்டு 3ஆம் இடத்துல புதனும் உச்சமாக இருக்கும்போது ரொம்ப சூப்பரான ஒரு அமைப்பாக இருக்கும். நல்ல ஒரு ஏற்றம் கண்டிப்பாக கிடைக்கும். நல்ல ஒரு வருமானம் கிடைக்கும். வாழ்க்கையில் அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கான நிறைய விஷயங்களை இப்போ நீங்கள் செய்ய போகிறீங்க. குறிப்பாக வேலை, தொழில் ரீதியாக இருந்த பிரச்சனைகள், இடையூறுகள், இடைஞ்சல்கள் அனைத்தும் வந்து மெல்ல மெல்ல சரியாகும் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும். தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை பார்ப்பீங்க, நல்ல ஒரு ஏற்றத்தை பார்ப்பீங்க இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும். அதற்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ராசிக்கு 12ஆம் இடத்துல செவ்வாய் வந்து மறைகிறாருங்க. செவ்வாய் 12ஆம் இடத்துல மறைந்தாவே இருக்கிற இடத்தை விட்டு வெளியே போய் வேலைக்காக முயற்சி பண்ணலாம். அதாவது யாரெல்லாம் வந்து அப்ராட் ஆப்பர்ச்சுனிட்டிஸ்க்காக நீங்கள் ட்ரை பண்ணுறீங்களோ அவங்க எல்லோருக்கும் இந்த காலகட்டம் ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்கும். ஸோ வெளிநாடு கண்டிப்பாக போக முடியும். நல்ல ஒரு வேலை, நல்ல ஒரு உத்தியோகம் வெளிநாட்டில் கண்டிப்பாக கிடைக்கும். அப்ராட் போயிட்டு அங்கேயே செட்டில் ஆகிறதுக்கான வாய்ப்புகளையும் இந்த செவ்வாய் வந்து ஏற்படுத்தி கொடுக்க போகிறா அப்படின்னு சொல்லலாம். ஸோ நல்ல ஒரு டைம் இந்த டைம் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் இந்த தொழில் ரீதியாக புதிய புதிய முயற்சிகள் எதுவும் எடுக்க வேண்டாங்க. என்ன இருக்கோ அதை அப்படியே கண்டினியூ பண்ணி கொஞ்சம் நீங்கள் வந்து அதில் முயற்சி பண்ணும்போது கண்டிப்பாக சிறப்பாக இருக்கும். அதிலேயே கொஞ்சம் நீங்கள் எஃபர்ட் போடுங்க. புதுசாக எதுவுமே வந்து பெருசாக பண்ண வேண்டாம் சொந்த தொழில் செய்கிறவங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் 12ஆம் இடத்துல செவ்வாய் இருக்கிறனால கொஞ்சம் செலவுகள் அப்படின்றது கண்டிப்பாக இருக்கும். வருமானம் ஒரு பக்கம் வரும். ஏன்னா லாபத்தில் குரு பகவான் சும்மா ஜம்முன்னு உட்காந்துருக்காருங்க. குரு லாபத்தில் இருந்தாலும் கூட 12ஆம் இடத்துல செவ்வாய் இருக்கனால வருமானம் அப்படின்றது ஒரு பக்கம் வரும், இன்னொரு பக்கம் செலவாயிட்டே இருக்கும். அதை கொஞ்சம் தெளிவாக நீங்கள் தெரிஞ்சுக்கணும் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும். அதற்கடுத்து ராசிக்கு 4ஆம் இடத்துல சுக்கிரன் வந்து வளர்த்து உட்காந்துருக்காருங்க. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் சொந்தமாக ஒரு வீடு கட்டுறது அல்லது வீடு வாங்குறதுக்கான விஷயங்கள், முயற்சிகள் தற்போது நீங்கள் எடுக்க முடியும். அதற்கான வாய்ப்புகள் தற்போது தேடி வரும். ஸோ ரொம்ப நல்ல ஒரு காலகட்டம், ரொம்ப கம்ஃபர்டபுளான ஒரு ஜோனுக்குள்ளே நீங்கள் இந்த ஒரு மாதம் இருப்பீங்க. நல்ல ஒரு ஏற்றத்தை கண்டிப்பாக பார்ப்பீங்க. வாழ்க்கையில் தொழில் ரீதியாகவும் சரிங்க, வேலை ரீதியாகவும் சரிங்க, இருந்த வந்து அலைச்சல்கள், அந்த வேலையில் இருந்த பணிச்சுமைகள் கண்டிப்பாக குறையும் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும். அதே மாதிரி வேலை மாற்றத்துக்காக முயற்சி பண்ணுறவங்க யாராச்சும் இருக்கீங்க அப்படின்னா இந்த காலகட்டம் நீங்கள் முயற்சி பண்ணும்போது அந்த முயற்சிகள் கண்டிப்பாக உங்களுக்கு கரெக்டாக வரும், சரியாகவும் வரும். ஏன்னா மூன்றாம் இடம் முயற்சி ஸ்தானம், அது வலுவாக இருக்குங்க. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா அது குரு பார்வையில் புதனும் சூரியனும் இருக்கிறது சிறப்பு, இன்னும் சிறப்பு. சரிங்களா? அப்படி இருக்கும்போது இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் வேலை ரீதியாகவும் சரிங்க, தொழில் ரீதியாகவும் சரிங்க, ஏதாவது முயற்சி நீங்கள் எடுக்கும்போது உங்களுக்கு நல்லாவே வருங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் ஜாப் சேஞ்ச் நல்லாவே வரும் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும். அதே மாதிரி மூத்த அதிகாரிகிட்ட நல்ல ஒரு பெயரை வாங்குவீங்க, நல்ல ஒரு நேம் வாங்குவீங்க, கொடுத்த வேலையை கரெக்டாக செஞ்சு முடித்து நல்ல ஒரு வெற்றிகளையும் வாழ்க்கையில் நீங்கள் பதிவு செய்வீங்க. அதே மாதிரி உங்களுக்கு இது வரைக்கும் கிடைக்காத அங்கீகாரம், பெயர், புகழ், அந்தஸ்து தற்போது கிடைக்கும். ஏன்னா ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணி உழைச்சிருப்பீங்க, கஷ்டப்பட்டிருப்பீங்க, ஆனால் அதற்கான ஒரு அங்கீகாரம் கிடைச்சே இருக்காது. மற்றவங்க வந்து வேலையை செஞ்சிருக்க மாட்டாங்க, அவங்க ஈஸியாக வந்து நேம் வந்து தட்டிட்டு போயிட்டே இருப்பாங்க. ஸோ ஆனால் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அது கிடைக்காம இருந்திருக்கும். ஸோ அப்படிப்பட்ட விஷயங்கள் தற்போது கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் யார் அப்படின்றத எல்லாரும் வந்து தெரிஞ்சுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இந்த காலகட்டம் இருக்கும். முக்கியமாக இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் திருமண வாழ்க்கையில் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது சிறப்பாக இருக்கும். ஏன்னா என்ன இருந்தாலும் 8ஆம் இடத்துல சனி இருக்கிறது கொஞ்சம் சிறப்பு இல்லை தான். 2ஆம் இடமான குடும்பஸ்தானத்தை சனி பார்க்கறதுனால கொஞ்சம் பேச்சில் கொஞ்சம் கவனம் தேவை. பொறுமையாக பேசுங்க, நிதானமாக பேசுங்க, அவசரப்பட்டு வார்த்தையை விட வேண்டாம். டக்குன்னு கோவம் வரும், கோவத்தில் ஏதோ வார்த்தையை விட்டுடுவீங்க, அதனால பிரச்சனையை சந்திப்பீங்க. ஸோ அந்த மாதிரி அந்த டக்குன்னு கோவம் வரும்போது கொஞ்சம் மௌனமாக இருந்துக்கிறது சிறப்பாக இருக்கும் கடகத்தை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டத்தில். ஸோ குடும்ப வாழ்க்கையில் மட்டும் நீங்கள் விட்டு கொடுத்து போயிட்டீங்கன்னா இனி வரும் காலகட்டங்கள் ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஆனால் ப்ரொஃபஷனல் லைஃப்பை பொறுத்த வரைக்கும் தொழில் ரீதியாகவும் சரிங்க, வேலை ரீதியாகவும் சரிங்க, இனி வரும் காலகட்டங்கள் ரொம்ப நல்லா இருக்கும். அதே மாதிரி மாணவ மாணவிகளை பொறுத்த வரைக்கும் படிப்பில் இருந்து வந்து மந்தத்தன்மை கண்டிப்பாக சரியாகும். ஸ்டடீஸில் நல்ல ஒரு க்ரோத்தை நீங்கள் இனி வரும் காலகட்டத்தில் பார்க்க போகிறீங்க, இன்வால்மெண்ட்டோட படிக்க போகிறீங்க, வெற்றியும் நீங்கள் பெற போகிறீங்க அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா 3ஆம் இடம் வலுவாக இருக்குது, 4ஆம் இடம் வலுவாக இருக்குது. அப்போ ஸ்டடீஸில் நல்ல ஒரு க்ரோத்தை கண்டிப்பாக வந்து இந்த செவ்வாயும் சரி, இந்த புதனும் சரி, இந்த சுக்கிரனும் சரி உங்களோட வாழ்க்கையில் ஏற்படுத்தி கொடுக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி திருமணமாகி அந்த குழந்தை பாக்கியம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் யாருக்கெல்லாம் வந்து காலதாமதம் ஆகிட்டு இருக்கோ அந்த குழந்தை பாக்கியம் சார்ந்த விஷயங்கள் தற்போது கிடைக்கும். நல்ல ஒரு வாழ்க்கை துணையும் நல்லபடியாக கிடைப்பாங்க, நல்ல ஒரு குழந்தை பாக்கியத்தையும் இது வந்து ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ ஓவராலாக பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்கள் நீங்கள் கடந்த காலங்களில் எவ்வளோக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டீங்களோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா அட்லீஸ்ட் ஒரு 70% கஷ்டங்கள் கண்டிப்பாக குறையும் அப்படின்னு சொல்லலாம். கடகத்தை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு ஏற்றத்துக்கான ஒரு விதையை நீங்கள் இப்போ விதைக்க போகிறீங்க அப்படின்னு சொல்லலாம். அதுக்கடுத்து நிராசன வாழ்க்கையில் பொறுத்த வரைக்கும் செப்டம்பர் மாதம் 16ஆம் தேதி விடியற்காலை 5:30 மணி முதல் செப்டம்பர் மாதம் 18ஆம் தேதி விடியற்காலை 5:40 வரைக்கும் சந்திராஷ்டமம் இருக்குங்க. ஸோ இந்த காலகட்டங்களில் சந்திரன் உங்கள் ராசிக்கு 8ஆம் இடத்துல போய் மறைவார். எப்பவுமே 8ஆம் இடத்துல ராசிநாதன் சொல்லப்படக்கூடிய சந்திரன் போய் மறையும் போது கூட சனியும் இருப்பார். ஏற்கனவே 8ல் சனி ப்ளஸ் வந்து இந்த சந்திரனும் போய் மறையும் போது இந்த நாட்களில் மட்டும் கொஞ்சம் கடகராசிக்காரங்க கொஞ்சம் கூடுதல் கவனம் நீங்கள் எடுத்துக்கணும். கொஞ்சம் விட்டு கொடுத்து போகணும், அனுசரித்து போகணும், பொறுமையை கொஞ்சம் அதிகமாக நீங்கள் கையாளணும். குறிப்பாக குடும்பத்தில் கொஞ்சம் அனுசரித்து போங்க, குடும்ப உறவுகள் கிட்ட அனுசரித்து போங்க. நீங்கள் சும்மா இருந்தாலும் மற்றவங்க சும்மா இருக்க மாட்டாங்க, வேணும்னே உங்களை சீண்டி பார்த்துட்டே இருப்பாங்க இந்த காலகட்டங்கள். அப்போது மற்றவங்களை சீண்டும் போது கொஞ்சம் நீங்கள் அமைதியாக இருந்துக்கணும், பொறுமையாக இருந்துக்கணும். நமக்கு நேரம் சரியில்லை, நம்ம வந்து கொஞ்சம் விட்டு கொடுத்தா போய் ஆகணுன்ற ஒரு மைண்ட் செட்டை வளர்த்துக்கிறது சிறப்பாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் வேலை ரீதியாகவும் சரிங்க, இந்த நாட்களில் கொஞ்சம் பணிச்சுமை ஒர்க்லோட் அப்படின்றது கொஞ்சம் அதிகமாக இருக்கும் இந்த நாட்களில் மட்டும். ஏன்னா ராசிநாதனே போய் 8ல் மறைகிறார். அப்போ நீங்கள் எடுக்கிற காரியங்கள், எடுக்கிற முடிவுகள் சரியாக இருக்காது. ஸோ அப்போ வந்து முக்கியமான விஷயங்களை தவிர்க்கிறது சிறப்பாக இருக்கும் இந்த நாட்களில் பொறுத்த வரைக்கும். அதே மாதிரி இந்த நாட்களில் வந்து பார்த்தீங்கன்னா முடிஞ்ச வரைக்கும் வந்து விநாயகர் வழிபாடு அதிகமாக பண்ணுங்க. பக்கத்தில் உள்ள விநாயகர் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. அப்படி போக முடியாதவங்க வந்து பார்த்தீங்கன்னா சிவன் கோயிலுக்கும் போயிட்டு வர்றது சிறப்பாக இருக்கும். நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கும். மனசில் ஒரு நிம்மதியும் ஒரு சந்தோஷத்தையும் கண்டிப்பாக கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் சரி உங்களோட ஃபேமிலிக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா அவங்களோட வாழ்க்கையில் கண்டிப்பாக ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இந்த வீடியோ இருக்கும். குறிப்பாக சொல்லப்போனால் கஷ்டத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். அவங்களோட வாழ்க்கையில் ஒரு தன்னம்பிக்கை ஊட்டுறதுக்காகவும் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும் வகையில் இந்த வீடியோ நிச்சயமாக அவங்களோட வாழ்க்கையில் அமையும்.